ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் தேங்காய் பால், அரை மூடி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம். முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து 1 மணி நேரம் ஊற வச்ச முந்திரி பாதாம், அதை வந்து பாதாமை மட்டும் நீங்கள் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்து 4 ஸ்பூன் நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். அடுத்து ஓவர் நைட் ஊற வச்ச பாதாம் பீசன் ஒரு 2 பீஸ் பாதாம் பீசனை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஹெல்த் ட்ரிங்கை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த முந்திரி பாதாம் பேஸ்ட் அரைச்சி வச்சோம், அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க. இந்த பாதாம் முந்திரியை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்லாம் அரைக்காதீங்க, அது கொஞ்சம் திப்பி திப்பியாக தெரியும் அந்த தேங்காய் பாலில். பாருங்கள், இப்போ நம்ம கலந்ததே தெரியலை, இந்த அளவுக்கு நல்லா இது பண்ணி நம்ம இந்த தேங்காய் பாலுக்கு 4 ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். நீங்கள் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பனங்கற்கண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துட்டோம், நல்லா கலந்து விட்டுறலாம் சக்கரை கரையிற அளவுக்கு. இப்போ சக்கரை சேர்த்ததுனால கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் ஒயிட் சுகர் போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும் இந்த பாயசம். இப்போ நம்ம ஊற வச்ச பாதாம் பீசனை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. ஒரு கிளாஸ்க்கு ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். சம்மர் டைமில் ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கணும் போல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி. ஏன்னா நம்ம தேங்காய் பால் பாதாம் பீசுன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உடம்புல உள்ள சூட்டெல்லாம் தணிச்சிரும். நாட்டு சக்கரை இந்த மாதிரி சேர்க்குறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாதாம் பீசனோட அப்படியே அடியிலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம இப்போ உடனே குடிக்கிறதுனால நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறோம். நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட அப்படியும் கூலிங்காக குடிக்கலாம். இப்போ துருவி வச்ச நட்ஸு சேர்க்க போகிறோம். பாதாமும் பிஸ்தாவும் தான் துருவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு. இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம கடைகளில் வாங்கி குடிக்கிறத விட ஹைஜீனிக்காக வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக குடிச்சிடலாம். இதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம், நல்லா விரும்பி குடிப்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.